ஓம் நமசிவாய. உலகத்துக்கே தந்தையான சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்களை அவரோட பக்தர்களுக்காக அடியவர்களுக்காக நிகழ்த்தி உள்ளாரு. அதுல குறிப்பிடத்தக்கதுதான் 64 திருவிளையாடல்கள். அத நம்ம இப்ப பாத்துக்கிட்டு வரோம். அந்த திருவிளையாடல்கள்ல ஐந்தாவது திருவிளையாடலை தான் இந்த பதிவுல கேட்க போறோம். தடாதகையாரின் திருமண படலம். உலகத்துக்கே ஒரு தாய ஈன்றெடுத்து கொடுத்த காஞ்சன மாலையும் உலகத் தாயான தடாதகை பிராட்டியும் தங்கள் குல தலைமையை இழந்து அடைந்த கவலைக்கு அளவே இல்லை. அவருக்குரிய இறுதி சடங்க தடாதகையை முன்னின்று செய்தாங்க. தந்தை இல்லாத வீடு, மகளுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டால் வீட்டுக்கு மருமகன் வந்து விடுவார். தடாதகையை நல்லபடியாக பார்த்து கொள்வார். இவளுக்கும் திருமணம் செய்து வைத்து விட்டா நல்லதென முடிவெடுத்து மகளிடம் சொன்னாங்க காஞ்சனமாலை. மகள் தாயிடம், அம்மா, ஒரு தாயாக இருந்து உங்களுக்குரிய கடமையை நீங்க சொன்னீங்க. ஆனா தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவது என்னோட கடமை. தந்தையார் என்னிடம் சொன்னபடி நான் உலகெங்கும் எங்கும் சுற்றி அனைத்து தேசங்களையும் என் ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. நீங்க என்னை வாழ்த்தி வழி அனுப்புங்க. திரும்பி வந்ததும் உங்க விருப்பப்படியே திருமணம் நடக்கும் என்று சொன்னாங்க. மகளின் விருப்பத்திற்கு தாயும் குறுக்கே நிற்கவில்லை. அமைச்சர் சுமதி போருக்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார். போர்க்கோளம் பூண்ட தடாதகை பிராட்டி தாயிடம் நல்லாசி பெற்று புறப்பட்டாங்க. தாரை தப்பட்டை ஆர்ப்பரிக்க சங்குகள் முழங்க அவங்களோட நால் வகை படையும் கிளம்பியது. இவங்களோட படைய பார்த்த உடனேயே எதிரிகள் எல்லாம் அஞ்சி நடுங்கி அவங்கள சரணடைந்தாங்க. பூவுலகில வெற்றி கொடி நாட்டி தடாதகை பிராட்டியார் தேவலோகத்திற்கு சென்றாங்க. புத்திர காமேஷ்டி யாகம் செய்தால் குழந்தை பிறக்கும் என மலைய துவஜனுக்கு வாக்களித்த இந்திரன் கலங்கி போனார். நமது யோசனையால பிறந்த குழந்தையே நம்மை நோக்கி படையெடுத்து வருகிறதே என்று அஞ்சி நடுங்கினார். பதவியை விட்டுவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டார். தடாதகை பிராட்டியார் தேவேந்திரனுக்கு சொந்தமான சங்க நதி, பத்ம நதி, சிந்தாமணி, காமதேனு, கற்பகத்தரு போன்ற மிகப்பெரிய செல்வங்களை எல்லாம் தனக்கு சொந்தமாக்கி கொண்டாங்க. தேவ கன்னியர்களை தனக்கு பணிபுரிவதற்காக தன்னோடு வர சொன்னாங்க. பிறகு கைலை மலையையும் தன் வசமாக்கிக் கொள்வதற்காக படைகளுடன் அங்கு போனாங்க. தடாதகை பிராட்டியார் வாழ்க, அமைச்சர் சுமதி வாழ்க என்ற கோஷம் விண்ணை பிளந்தது. கைலையை அவங்க அடைந்ததும் சிவபெருமான் அவங்களோட முகம் மலர வரவேற்றார். தடாதகை பிராட்டியார் மதுரையிலிருந்து கிளம்பிய போதே சுந்தரேஸ்வர பெருமானும் அவங்க அறியாத வண்ணம் அவங்களோட தேரிலேயே அமர்ந்து வந்தார் என்பதை அவங்களால உணர முடியவில்லை.
இதை அறியாத நந்தி தேவர் பிராட்டியாரின் படை கண்டு நடுங்கி நின்றார். இப்படி ஒரு படை வந்திருக்கிறதே, நம்மையே அடிமைப்படுத்த வந்துள்ள இந்த பெண்மணியை நீங்கள் வரவேற்கிறீர்களே, என் கட்டுக்காவலை மீறி இவர்கள் உள்ளே வந்துள்ளார்கள், இப்போது நாம் என்ன செய்வது என சிவன் பெருமானிடம் யோசனை கேட்டார். சிவபெருமான் அவரிடம், போருக்கென வந்தவர்களிடம் மோதி பார்த்து விட வேண்டியதுதான், நீ நம் படைகளுடன் புறப்படு என்றார். சக்தி தேவியான தடாதகை பிராட்டியாரின் வீரத்தை உலகுக்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் இப்படி ஒரு நாடகம் ஆடினார். நந்தி தேவரின் தலைமையில் புறப்பட்ட படைகள் அனைத்தும் தடாதகை பிராட்டியால் விரட்டி அடிக்கப்பட்டன. சிவகணங்கள் ஓடி ஒளிந்து கொண்டனர். சூரியன், சந்திரன், அக்னி, வருணன் முதலான தேவர்களின் அஸ்திரங்களை எல்லாம் தடாதகை பிராட்டியார் அழித்தாங்க. பூதங்களின் வலிமை பிராட்டியின் வலிமை முன்னால எடுபடவே இல்லை. வேறு வழியின்றி சிவபெருமானே அவங்களோட போர் செய்ய கிளம்பினார். அவர் அன்னையின் முன் வந்து நின்றதும் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அவங்களோட தனங்கள்ல ஒன்று மறைந்தது. மன்மதனின் கணைகள் அவங்கள தாக்கியது போன்ற உணர்வு ஏற்பட்டது. ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு நாணத்தால் வெட்கத்தால் தலை குனிந்து நின்றாங்க தடாதகை. அமைச்சர் சுமதி ஆச்சரியப்பட்டார். அவருக்கு தான் மீனாட்சியின் தன ரகசியம் தெரியுமே. எதிரே நிற்பது சிவபெருமான் என்பதும் அவங்களே அவரை மணந்து கொள்வார் என்பதும் தெரிந்துவிட்டது. தடாதகை பிராட்டியார் குனிந்த தலை நிமிராமல் அவங்களோட பாதத்துல விழுந்தாங்க. அதாவது சிவபெருமானோட பாதத்துல விழுந்தாங்க. அதுவரையில் இருந்த வீரம் காதலாக மாறிவிட்டது. உலகையே வென்று நம் கைக்குள் கொண்டு வந்தாலும் மனிதன் இறைவனிடமே அடைக்கலமாக வேண்டும் என்பதை உணர்த்தியது இந்த காட்சி. சிவபெருமான் அவங்கள திருமணம் செய்து கொள்வ போவதாக அறிவித்தாரு. பின்னர் மீனாட்சி மதுரை திரும்பினாங்க. தாய் காஞ்சனமாலை வெற்றிக்கனி பறித்து வந்த மகளை வரவேற்றாங்க. உலகை வென்றதுடன் ஈசனின் இதயத்தையும் தன் மகள் வென்று வந்தாள் என்ற செய்தி அறிந்து மகளுக்கு மணநாள் குறிக்க ஏற்பாடு செய்தாங்க. இறைவனுக்கே திருமணம் நடத்தி வைக்கும் பாக்கியம் கிடைத்தது குறித்து அமைச்சர் சுமதி ஆனந்தம் கொண்டார். திருமண பட்டோலை எழுதி பல தேசத்து மன்னர்களுக்கும் அனுப்பினாங்க. மதுரை மக்களுக்கு தடாதகை பிராட்டியாருக்கு திருமணம் நடக்க இருப்பது குறித்து முரசறைந்து அறிவிக்க ஏற்பாடு செய்தார். மக்கள் மகிழ்ந்தனர். தங்கள் வீட்டு திருமணம் அல்லவா? நகரை அவர்கள் அலங்கரித்த விதம் அலாதியாக இருந்தது. தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து வண்ண ஓவியங்களை தீட்டினர். நகர் முழுவதும் கழுகு, கமுகு, வாழை மரத்தோரணங்களை காண முடிந்தது. இறைவனுக்கு அம்பாளின் அவதாரமான தடாதகை பிராட்டியின் உடன் நடக்கப் போகும் திருமணத்துக்கு முனிவர்களும் தேவர்களும் வந்து சேர்ந்தனர். சிவபெருமானுக்கும் தடாதகை பிராட்டியாருக்கும் செய்யப்பட்ட அலங்காரத்தை சொல்லி மாளாது. தடாதகை பிராட்டி தன் மக்களை மீன் போல் பாதுகாத்தவள். அதாவது மீன்கள் தங்கள் கண்களாலேயே குஞ்சுகளுக்கு உணவூட்டுபவை.
சற்றும் இமைக்காதவை. இக்காரணத்தால் எங்கள் மீனாட்சிக்கு கல்யாணம் என மக்கள் ஆரவாரம் செய்தனர். அந்த மீனாட்சிக்கு சரஸ்வதியும் லக்ஷ்மியும் வந்திருந்து அலங்காரம் செய்தனர். ஊர் மகிழ்ந்திருந்த வேளையில் காஞ்சனமாலைக்கு மட்டும் கண்ணீர் வழிந்தது. இதையெல்லாம் பார்க்க தன் கணவர் மலையத்துவஜன் இல்லையே என்று. தந்தையில்லாத மீனாட்சிக்கு தந்தையுமாய் தமையனுமாய் இருந்து திருமணத்தை நடத்தி வைக்க அந்த மகாவிஷ்ணுவே வந்துவிட்டார். ஈசனுக்கு பட்டு அங்க வஸ்திரம் விதவிதமான நகைகள் அணிவிக்கப்பட்டு மிக அழகாக இருந்தார். இவரல்லவோ சுந்தரன் என்று மக்கள் ஆனந்தமாக பேசினர். சுந்தர ஈஸ்வரன் எங்கள் மீனாட்சியின் கரம் பற்ற வந்துள்ளான் என புகழ்ந்தனர். இதனால் சிவபெருமானுக்கு சுந்தரேஸ்வரன் என்ற பெயர் உண்டாயிற்று. அமைச்சர் சுமதி ஆனந்த கண்ணீர் வழிய நின்றிருந்தார். மணமேடைக்கு மணமக்கள் வந்தனர். அவர்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். பிரம்மா வேத மந்திரம் முழங்க, திருமால் தாரை வார்த்து கொடுக்க மணமகளுக்கு திருமாங்கலயத்தை அணிவித்தார் சுந்தரேசர். அவங்களோட பாதத்துல மெட்டி அணிவித்தார். எங்கும் பூமழை பொழிந்தது. மீனாட்சி அம்மன் அம்மியில் கால் வைக்கவும் திருமணத்துக்கு வந்திருந்த வசிஷ்டரின் மனைவி அருந்ததி தேவி மீனாட்சியின் முன்னால் வந்து நின்று தங்களின் பார்வை என் மீது பட நான் இங்கே காத்திருக்கிறேன் என்று தலைவணங்கி கைகூப்பி நின்றாங்க. அருந்ததிக்கு ஈசனும் பிராட்டியும் அருள் செய்தனர். மதுரையிலேயே தங்கி தன் மகளுடன் நல்லாட்சி செய்ய வேண்டும் என காஞ்சனமாலை இறைவனிடம் வேண்டிக் கொண்டாங்க. இறைவனும் அந்த கோரிக்கையை ஏற்றார். மீனாட்சி அம்மனுடன் இணைந்து, மீனாட்சி தாயுடன் இணைந்து மதுரை நகரை அரசாள முடிவெடுத்தார். இதோட இந்த ஐந்தாவது படலம் முடிகின்றது. அடுத்த படலத்தில், அடுத்த பதிவில் நாம் இன்னொரு திருவிளையாடலை காண்போம். நன்றி. ஓம் நம சிவாய.